நம்ம வந்துட்டு ஆடு பலி கேள்விப்பட்டிருக்கோம், கோழி பலி கேள்விப்பட்டிருக்கோம், மாடு, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில அனிமல்ஸ் வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒரு சில பேர் வந்துட்டு மனுஷனுங்களே பலி கொடுக்குறாங்களே.
ஆமா, அது மிருகத்தன்மைங்க. இந்த மனுஷ பலிலாம் வந்து இந்த உலகத்துல பிரபஞ்சத்திலே வந்து மனுஷ பலின்றது வந்து கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது.
மனுஷ பலின்றது கிடையவே கிடையாது. ஆடுகள், மாடுகள் கூட பலி கொடுத்த காலங்கள் அந்த காலத்துல இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய தேவதைகள், அழியாத தேவதைகள். ஏன்னா அம்பாள் வந்து பிறப்பு எடுக்கும் பொழுதுமே ரொம்ப உக்ர தேவதையாக, மகா காளியாக அம்பாள் வந்து ரொம்ப ஆக்ரோஷத்தனமாக வெளியே வந்த போதும் அந்த காலத்துல தெரியாதனமா அந்த அம்பாளுடைய கோவத்தை அடக்கிறதுக்காக மாடு, காளை மாடெல்லாம் பலி கொடுத்த பழக்கம் இன்னும் இருக்குது. அந்த காலத்துல இருந்துட்டு வந்திருக்கு. அதனால இந்த படைப்புகள் இந்த பலிக்காகவே பிறந்திருக்கு. இந்த மாடு, ஆடுகள், கோழிகள் அப்படின்னு இந்த பலி கொடுக்கறதுக்காகவே பிறந்திருக்கு.
இல்ல, அது வந்துட்டு வளர்க்கறதே அதுக்காக தானே வளர்க்குவாங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ கோயில் ஆடுன்னு சொல்லிட்டு வளர்த்துருவாங்க. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு வந்துட்டு பலி கொடுக்கறதுக்காகன்னு சொல்லிட்டு.
ஆமா.
நான் என்ன கேக்குறேன்னா, இந்த மனுஷனுங்களெல்லாம் நம்ம வந்துட்டு பலி கொடுக்குறோம்ல, அப்போ இது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பலி கொடுக்கறது கிடையவே கிடையாது. ஆனா இவங்க பண்றாங்க.
மிருகத்தன்மைகள், மிருகத்தன்மை.
மிருகத்தன்மை, ஓகே.